இன்னைக்கு நம்ம காய்கறி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான புலாவ் செய்ய போகிறோம், பட்டாணி வச்சு மட்டும். ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீட்டு சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற சமையல் வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு உடனே வரும். முதல்ல ஒரு கடாயில் 4 டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இது கூடவே தக்காளி வெங்காயம் விழுதையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இன்றைக்கி நான் தக்காளி வெங்காயம் பார்த்தீங்கன்னா அது இதில் பாதி பாதி அளவை நான் சேர்த்து அரைச்சிருக்கேன். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 4 கீரிய பச்சை மிளகாய் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடவே 1/4 கப்பு பட்டாணி, 1 கப்பு பாஸ்மதி அரிசியும் சேர்த்து தேவையான அளவு உப்பு தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இன்றைக்கி நான் 1 கப்பு பாஸ்மதி அரிசிக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துருந்தேன். ஸோ நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் நம்ம தண்ணியும் அளந்துக்கணும். இப்போ கொதி வர தொடங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லியை சேர்த்து கிளறிடலாம். கொத்தமல்லி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் புதினா கூட சேர்த்து கிளறிடலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு தட்டை வச்சு மூடிடுங்க. அதுக்கப்புறம் ஆவி வர ஆரம்பிச்சதும் அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 15 நிமிஷம் கழிச்சு இறக்கிட்டீங்கன்னா நம்ம பட்டாணி புலாவ் சூப்பராக ரெடி ஆகிடும். இதை பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே ரெசிபியை நீங்கள் குக்கரில் கூடவே செய்யலாம். ஆஸ் it is இந்த வீடியோ படி அப்படியே செய்யுங்க. பட் நீங்கள் இந்த ஆவி வர ஆரம்பிக்கும் போது குக்கரை வெயிட் போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வைக்கும் பொழுது மட்டும் 7 நிமிஷம் கழித்து இறக்கினாலே போதும், நம்மளோட பட்டாணி புலாவ் சூப்பராக ரெடி ஆகிடும்.
இதுக்கு சைட் டிஷ்ஷாக தயிர் பச்சடி, சாஸ் எல்லாம் தொட்டு சாப்பிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களை வச்சுருக்கீங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி லஞ்ச் பேக் பண்ணி கொடுங்க. டெஃபினட்டாக விரும்பி கேட்டு சாப்பிடுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த ரெசிபி உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க. நீங்கள் யாரெல்லாம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணீங்கன்றதை என்னோட கமெண்ட்ல ஷேர் பண்ண மறக்காதீங்க. மறுபடியும் நெக்ஸ்ட் ரெசிபியில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.